ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். முருகனோட பரிபூரண அருள் யாருக்கு இருக்கோ அவங்க கண்ணில் தான் இது நூறு சதவீதம் படும். இது அனுபவ உண்மை. பெரியவா ஒரு பக்தருக்கு அருளியது. கடனோ கஷ்டமோ வறுமையோ நோயோ இதை செய், உன்னோட எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இதோட பலன் உடனே கிடச்சிருக்கு. அப்படி ஒரு ஆச்சரியமான விஷயம் இதில் இருக்குது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து முருகனை பற்றி எல்லாரும் நிறையா சொல்லுவாங்க. முருகன் வந்து சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை, அந்த அளவுக்கு உயர்வானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து முருகனை பற்றி பேச வாய்ப்பு கிடைச்ச இடத்துலலாம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரெண்டே கடவுள் தான் வந்து ஆயுதம் ஏந்தாமல் அன்பை மட்டும் வெளிப்படுத்தக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று வந்து சிவபெருமான். சிவலிங்கம் இருக்கும்போது அந்த சிவலிங்கத்துக்கிட்ட எந்த ஒரு ஆயுதமுமே இருக்காது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி வந்து நீங்கள் முருகனோட விக்கிரகங்கள் சிலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உத்து பார்த்தீங்க அப்படின்னா முருகன் சிலை மட்டும் இருக்கும், அதில் வேல் இருக்காது. வேல் வந்து நம்ம ஐம்பொன்னோ இல்லை செம்புலியோ வெள்ளிலையோ தான் வேலை வாங்கி சாத்தியிருப்பாங்க. இப்படி அன்புக்கு அவரோட கை பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன்ற மாதிரி கை அபயமுத்திரை காமிச்ச மாதிரியே வச்சிருப்பார். நான் உடனே உன்னை எதுனா வந்து காப்பாற்றிடுவேன். ஒரு உண்மை சம்பவத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், இல்லை தெரிஞ்சிருக்கலாம். அதாவது எம்ஜிஆர் எல்லாம் வச்சு படம் எடுத்த சின்னப்ப தேவர், தேவர் ஃபிலிம்ஸ் தெரியும் தானே உங்களுக்கு. அவர் வந்து ஆரம்ப காலத்தில் சினிமா துறையில் வேலை பார்த்துட்டு இருந்தப்ப என்ன பண்ணுறாருன்னா, சின்ன சின்ன வேலை எந்த வேலை கொடுத்தாலும் போய் சலிக்காமல் செய்வார். அப்படி செய்கிறப்போ ஒரு பெட்டி கடையில் அவருக்கு கடன் ஆகி போயிடுது. கடன்னா வந்து ஆறு ரூபாய் கடன். நீங்கள் உடனே ஆறு ரூபா ஒரு கடனான்னு கேட்காதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஐம்பதுகள் வரைக்கும் ஆறு ரூபா அப்படிங்கிறது இன்னைய மதிப்பில் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வரலாம். அதுக்கப்புறம் கூட வரும். நான் வந்து எங்கள் பாட்டி வந்து வீட்டுக்கு ஜாமான் வாங்குவாங்கள்ல, அது ஒரு சின்ன நோட்டில் வாங்குவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் அப்போல்லாம் நோட்டில் தான் எழுதி கொடுப்பாங்களாம். அந்த நோட்டை ஒரு தடவை படிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகா கொத்தமல்லிலாம் வாங்கி அரைப்போம்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகா வந்து பன்னெண்டு காசு எட்டு காசுலாம் போட்டிருந்தது. எனக்கு ஒரே வியப்பாக இருந்தது, பன்னெண்டு காசுலாம் மிளகா விற்றாங்களா அப்படின்னு. அப்போ பன்னெண்டு காசே பெரிய விஷயன்றதை அப்போ புரிஞ்சுக்கிட்டேன் நான். அந்த மாதிரி ஆறு ரூபா கடன் இவர். இந்த ஆறு ரூபா கடனுக்கு வந்து அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, கழுத்தை நெரிக்காத குறை, கழுத்தில் துண்டை போட்டு கூப்பிடுவாங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டார் அந்த கடைக்காரர். பணத்தை கொடுத்தாலே கொடுத்த அப்படின்னு ஆறு ரூபான்றது பெரிய பணம். இந்த மாதிரி அவர் நடந்துக்கிட்டதை பார்த்துட்டு இவருக்கு வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போகுது. என்ன பண்ணுறாருன்னா, மருதமலை முருகன் தெரியும்ல, உடனே மருதமலை முருகன் போகிறாரு சன்னதி. அப்போல்லாம் ரொம்ப கூட்டம்லாம் இருக்காது இப்போ மாதிரிலாம், ஏன்னா வசதி மலை ஏறி போகிற அளவுக்கு வசதி நிறைய பேருக்கு இல்லைங்கிறதுனால போக மாட்டாங்க. இவர் போய் முருகன்கிட்ட நம்ம பேசுகிற மாதிரியே பேசுகிறார். முருகா, எதுனாலும் உன்னை நம்பி தான் இருந்தேன், ஒரு ஒரு சாதாரண கடன், இந்த கடனை வந்து என்னால் கட்ட முடியாமல் என்னை அவமானப்படுத்திட்டேன், நான் அப்படி என்ன பண்ணேன், உன்னையே நம்பியிருந்தேன், என்னை போய் இப்படி சோதிச்சிட்டியே, இது உனக்கே நியாயமா? சரி, எதுனாலும் உன்னை நம்பியிருக்கேன், ஏதோ நல்ல வழியை காட்டுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அப்படியே படியில் இறங்கி வந்துட்டு இருக்கார். வரும்போது இப்போ ஒரு சிகரெட் டப்பா கடந்துதான். அந்த சிகரெட் டப்பா இருக்கு இல்லையா, அந்த சிகரெட் டப்பா பொதுவாக நம்ம மேலேருந்து நடந்து வரும்போது அவர் மனசில் பட்டிருக்கு, ஏன்னா முருகனோட ஸ்தலம், இதில் போயிட்டு சிகரெட் எவனோ குடிச்சிட்டு போட்டிருக்கானே, அப்படின்னு சொல்லிட்டு அதை கையில் எடுக்க விருப்பம் இல்லாமல் காலாலே ஏற்றிட்டு வந்திருக்காரு. ஏற்றிட்டு கீழே கொண்டு வந்து போடணுங்கிறது அவரோட எண்ணம். அப்படியே ஏற்றிக்கிட்டே வந்திருக்காரு. வந்து கரெக்டாக கீழே போய் அது உழ போகிற நேரம் இப்படி காலால் ஏற்றினோடனே அது போயிட்டு கீழே விழும்போது ஓப்பன் ஆகி விழுந்திருக்கு. விழுந்தா பார்த்தா அது உள்ளேருந்து ரெண்டு சிகரெட்டும் ஒரு பத்து ரூபாயும் இருந்துச்சாம். உடனே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஆறு ரூபாயை கடனை அடைச்சிட்டாராம். முருகன்கிட்ட மனமுருகி கேட்டால் அவர் இன்னைக்கும் எத்தனையோ பேரோட பிரச்சனையை, கடனை, நோய் எல்லாத்தையும் போக்குறார். இன்னொரு சம்பவத்தையும் அதுலேயே சேர்ந்தது இருக்கு சொல்கிறேன். இப்படி வந்து ஆறு ரூபா கடனுக்கு கஷ்டப்பட்ட அந்த தேவர் வந்து ஆறு கோடி ரூபா முதலீடு போட்டு படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டார். இப்போ ஒரு படத்துக்கு முருகனை பற்றி ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. படத்துக்கு வந்து ஒரு பாட்டு எழுதணும். பாட்டு எழுதுகிறப்ப கண்ணதாசன் தான் இதுக்கு சரின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். கண்ணதாசன்கிட்ட போய் கேட்டால் கண்ணதாசன் என்ன எழுதி தந்துடுறேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அவர் வந்து எழுதி கொடுக்க முடியாத சூழ்நிலை. என்ன அப்படின்னா அவர் பையனுக்கு கல்யாணம். கண்ணதாசன் வந்து மண்டபத்துக்கு அலைகிறாரு. இவர் எதிர்பார்க்குற ரேஞ்சில் மண்டபம் இல்லை, பெருசாக இருந்தால் இவரால் கொடுக்க முடியல, இவர் சின்னதாக இருக்கிறது இவருக்கு போதுமானதா இல்லைன்ற மாதிரி அவருக்கு ஒரு வருத்தம். இதனால வராமல் இருக்காரு. ஒரு நாள் வந்து தேவருக்கு இவருக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, ஏன் வரமாட்டாரு, நேர்லயே போயிட்டார். நேரில் போனால் என்னதான்ப்பா பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா வரக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பையனை கல்யாணம் வச்சிருக்கேன்னு விஷயத்த சொல்லியிருக்கு. இவ்வளோ தானே, இதுக்காப்பா கஷ்டப்படுற, உன்கிட்ட தான் இடம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே இப்போ வந்து நாற்பதாயிரம் ரூபா கொடுத்தாராம். நாற்பதாயிரம் ரூபா பெரிய பணம் கொடுத்து உடனே ஒரு மண்டபத்தை கட்டியா கட்டி வந்து கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அந்த விஷயத்துல வந்து ஆடி போன கண்ணதாசன், உங்களுக்கு தெரியும் கண்ணதாசன் வந்து நாத்திகனா இருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உழைக்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பெரியவாட்ட வந்து இவர் தான் யாரு, தேவர் தான் சொல்றார், இந்த மாதிரி கண்ணதாசன் ஆயிடுச்சு அப்படின்னதும் பெரியவா உடனே சொன்னாங்களாம், பேர்பட்ட பரம்பரையிலேருந்து வந்தவன் எத்தனை புண்ணிய காரியங்கள்லாம் அவங்க முன்னோர்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி விபூதியை கொடுத்தாங்களாம். அதை போய் அவனுக்கு பூசி விடு அப்படின்னு. அதே மாதிரி ஆஸ்பத்திரியில் இருந்திருக்காரு கண்ணதாசன். போய் பூசி விட்டதும் பிழைக்கவே மாட்டார், இனிமேல் முடியாதுன்னு சொன்ன கண்ணதாசன் எழுந்துட்டார். எப்படி நடந்துச்சுன்னு கேட்கும்போது தேவர் வந்து தயங்கி தயங்கி சொல்லியிருக்காரு. ஏன்னா விபூதி பூசிக்கிற பழக்கம் கிடையாது. பெரியவா தங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு முன்னாடியே மைக்கு போட்டு இந்து மதத்தை பற்றியும் இதை பற்றி நம்ம ஆன்மீகங்களை பற்றியும் அவர் தரக்குறைவாலாம் பேசியிருக்கிறாராம். அவருக்கு ரொம்ப அவமானம், என்னடா அது நம்ம போய் தரக்குறைவா பேசியிருக்கோம், நம்ம மேலேயும் கருணை காட்டி அவர் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாருன்னு கூனி குறுகி போறார். எப்படியாவது பெரியவா பார்க்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் வந்தது தான் அர்த்தமுள்ள இந்து மதம். அதுக்கப்புறம் நம்மளை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. ஒரு நாத்திகனை வந்து ஆத்திகனாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கும் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னா அது மகாபெரியவாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அடுத்த முருகன் இல்லை அவரு, அவரால் முடியாதா? அப்படி ஒன்று அவரோட வாழ்க்கையில உடனே அவருக்கு இருந்த சிக்கலையும் தீர்த்து கொடுத்தாராம். இப்போ என்ன ஹைலைட்டான விஷயம்னா, கண்ணதாசன் இப்போ பாட்டு எழுதணும்ல, அது என்ன பாட்டு எழுதினாருன்னா அதுதான் இன்னும் ஆச்சரியமான விஷயம். மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையான்னு எழுதினாராம். தேவரோட குலத்தை காக்கக்கூடியவன் வேலை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தார். அதுல இன்னும் சந்தோஷமாயிட்டார். அதில் வந்து அந்த பாட்டை பார்த்துட்டு ரொம்ப இதாகிட்டாராம். இவ்வளோ மனசு அப்படியே உருகி போயிட்டாராம். தேவர்கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாங்க. நான் படித்ததில் வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாங்க. என்னென்னா, அவரோட வருமானம் இருக்குல்ல, அவர் என்ன வருமானம் அவருக்கு வந்தாலும் அதை நாலு பங்காக பிரிச்சு போகிறான். நாலு பங்காக பிரிச்சுட்டு ஒரு பங்கு அவருக்கு, இன்னொரு பங்கு வந்து முருகனுக்கு, இன்னொரு பங்கு தனக்கு நான் கஷ்டப்பட்ட காலத்தில் உதவியாக இருந்தாங்கல்ல, இப்போ வந்து நல்ல நிலைமை இருக்காங்க இல்லை கஷ்டப்படுறாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாராம். உதவியாக இருந்தவங்களுக்கு அதை அப்படியே சமமாக பிரித்து அவங்களுக்குலாம் என்ன செய்யணுமோ அதை செய்வார். நாலாவது பங்கு தர்ம காரியத்துக்கு. அதனால தான் அவர் வந்து மேல் மேல் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஏன் இந்த சம்பவத்தை சொன்னோன்னா, முருகன் கிட்ட மனமுருகி முருகா அப்படின்ட்டாலே அத்தனை விஷயமும் நடந்தும். பெரியவாட்ட ஒரு பக்தர் வராரு. அந்தவருக்கு வந்து ஒரு ரொம்ப வருத்தம், என்ன கேட்குறது பெரியவாட்ட, இது எப்படி கேட்க முடியும் அப்படின்ட்டு. பெரியவாட்ட அப்படியே தயங்கினதும், பெரியவா ஏற்கனவே இதை பல தடவை சொல்லியாச்சு, அதனால ஷார்ட் ஆக்குறேன். பெரியவா வந்து என்ன அப்படின்னதும், இல்லை பெரியவா உங்களுக்கே தெரியும் நான் வந்து முருகன் வழிபாடு பண்ணுற ஆள், எனக்கு வருமானம் போதலை, அந்த வருமானத்துக்கு வந்து எனக்கு வந்து ஏதாவது ஒரு மந்திரம் சொன்னால் இல்லை ஸ்லோகம் சொன்னால் நல்லா இருக்கணும். அது நீ தான் முருகன் வழிபாடு பண்ணுறியே, அதுலேயே எத்தனையோ ஸ்லோகம் இருக்குது, அதை சொன்னாலே கிடைக்குமே அப்படின்னதும், அதெல்லாம் வந்து ஞானத்துக்கு அழைச்சிட்டு போகிற மந்திரம் இல்லையா, அதை சொன்னால் எப்படி வருமானம் வரும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பெரியவா ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்போ நான் சொல்ல போகிற வழிபாடு இதோடு சேர்ந்த இன்னொரு வழிபாடு, இங்கே ஒன்று இந்த மந்திரத்தை தான் இவர் சொல்ல போகிறாருன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடாதீங்க முழுசாக கேட்காம. அருணகிரிநாதர் அருளிய இந்த மந்திரம் நான் வந்து பல தடவை சொல்லிட்டேன், இருந்தாலும் இந்த புதுசாக சிலர் பார்க்கலாம் இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். உருவாய் அருவாய் மந்திரம் இருக்கு இல்லையா, அதை சொல்லி கடைசியில் வருவாய் அப்படின்னு வருது இல்லை, வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு வரும் இல்லையா அந்த லைனு, அந்த லைனை பெரியவா சொல்லி காமிச்சு இதில் வருவாய்னு வருதே, வருவாய்னா என்ன அப்படின்னா வருமானம்னு ஒன்று எடுத்துக்கலாம், அதனால் இந்த மந்திரத்தை சொன்னாலே வருமானம் வரும்னு சொல்லி அனுப்புவாங்க. அதே மாதிரி அவர் அதை நித்தமும் அவரோட மூச்சு காத்தோட சேர்ந்த மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு சமயம் பெரியவாவை மறுபடியும் ஏதோ ஒரு ஊரில் சந்திக்கிற சூழ்நிலை வரும். அவருக்கு அப்போ சொல்லுவார், வருமானம் பெரிய வருமானமும் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, குடும்பத்தை நடத்தவும் மற்றவங்ககிட்ட கையேந்தாமல் கடன் வாங்காமல் வாழ்க்கை நல்லபடியாக போகுது, இதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது, அதுதான் வந்து ரொம்ப தேவை. ஏன்னா இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய்க்கு தேவை இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு வந்து அது இருபதாயிரம் ஆகிடும், நாளைக்கு முப்பதாயிரம் ஆகிடும். அப்படி இல்லாமல் அவர் அதே பத்தாயிரத்துலேயே குடும்பம் நடத்த பழகிட்டார் போல். அப்படி வந்து அவருக்கு தேவையான அந்த வருமானம் இருக்குது அப்படின்னு சொன்னார். இப்போ அகத்திய பெருமான், அகத்திய பெருமானுக்கு வந்து முருகன்கிட்ட நேரடி உபதேசம் வாங்கினது வந்து அவர் தான். அவர் வந்து நிறைய வழிபாடுகள் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து ஒரு ஒரு வழிபாட்டு முறை நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கந்தசஷ்டி கவசத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. ஒரு சகோதரி கேட்டிருந்ததால் அதில் ஒரு ரெண்டு வரி அவங்களுக்காக சொல்லிட்டு அடுத்து தொடர். அவங்களுக்கு வந்து ஏதோ குழந்தை வயிற்றுல இருக்கிறதாகவும் அதுக்கு ஏதோ சம் பிரச்சனை இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட பேசவும் செஞ்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட சரிவர என்னால் பேச முடியாமல் போச்சு. முடிஞ்சால் அவங்கள்ட்ட திரும்ப பேசணும், அது வந்து ஒரு விஷயம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோயோ இல்லை வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது அந்த விஷயம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பகல் வேலையாக இருக்குது அப்படின்னா ஒம்பது மணிலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே அப்படின்னா ஒரு டம்ளரில் உங்களுக்கு தோதுபடி ஒரு டம்ளர் இளநியை வந்து உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், கந்த சஷ்டியை ஸ்டார்ட்டாக படிக்கிற சரவணபவ ரவணபவச வனபவசர நபவ சரவ பவசரவண வசரவணப இதை ஒரு தடவை சொன்னோம்னா ஆறு முறை கந்த சஷ்டி சொன்ன மாதிரி, ஆறு முறை சொன்னோம்னா முப்பத்தாறு முறை கந்த சஷ்டி சொன்ன மாதிரி. இதை சொல்லிட்டு ஒரு தடவை கந்த சஷ்டி கவசத்தை படித்தோம் அப்படின்னா வாய் விட்டு படிக்கணும். படித்தோம்னா நம்ம படித்த இந்த மந்திரத்தோட சக்தி அந்த இளநீ வந்து வாங்கி வச்சுக்கும். அதை எடுத்து நம்ம குடிச்சிட்டோம்னா அந்த சக்தி, அந்த மந்திரத்தோட அந்த ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளேயே போய் தங்கிடும். இது ஏன் வந்து ஒம்பது மணிலேருந்து மூணு மணிக்குன்னா அதுக்கு மேலே இறங்கு சூரியன்லையும் இல்லை இரவுலையும் வந்து இளநீ குடிக்கக்கூடாது. அது குடித்தோம்னா உடல் உபாதையை கொண்டு வந்து நமக்கு விட்டுரும். அது ஒரு பெரிய சிக்கலாக பண்ணி விட்டுரும். அதுக்கு பதில் என்ன பண்ணலாம்னா ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணிக்கும் இதே பவர் இருக்குது. ஏன் இளநீ வந்து இது அப்படின்னா, இளநீ உடனே ரத்தத்தோட கலக்கக்கூடியது. தண்ணி கொஞ்சம் ஸ்லோவாகும், அவ்வளோதான் விஷயம். தண்ணி வச்சுக்கிட்டும் இதை சொல்லி நம்ம குடிச்சிக்கலாம். சில பேருக்கு இளநீ குடிக்க குடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும், இல்லை உடல் ரீதியாக குடிக்கக்கூடாதுன்னு இருக்கும். அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக இதை குடிச்சு பிரச்சனை உண்டு பண்ணிக்காங்க. முருகனை நம்பி குடித்தா ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் இது நம்ம சொல்கிறதால எதுவும் உங்களுக்கு தொந்தரவு ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அந்த சகோதரி நான் சொன்ன மாதிரி தண்ணியை வச்சோம். அவங்க கேட்டாங்க, நான் கர்ப்பிணியாக இருக்கேன், எட்டு மாதமாக என்னமோ இருக்கேன், நான் வந்து உட்கார முடியாது, நிற்க முடியாது. கவலையே வேண்டாம், நீங்கள் படுத்த படுக்கையாக கூட நீங்கள் படுத்துக்கிட்டே இருப்போம்ல பெட்டில், அப்படி கூட சொல்லலாம். உங்களுக்கு மனம் சுத்தமாக இருந்தால் போதும். சூழ்நிலை சுத்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. முருகனை பொறுத்தளவுக்கு அவ்வளோ டார்ச்சர் பண்ணார். யார்? சூரபத்மன். அவ்வளோ டார்ச்சர் பண்ணாராம் எல்லாரையும். ஒரு சிறந்த சிவபக்தங்கிறதுக்காக அவரை கொல்ல மனசு இல்லாமல் அவரோட உடலை ரெண்டாக பிளந்து ஒன்றை வந்து சேவல் கொடியாகவும் இன்னொன்று மயிலா வாகனமாகவும் மாற்றி வச்சுக்கிட்டு அப்படி ஒரு கருணை உள்ளம் கொண்டவர். நீங்கள் படுத்துக்கிட்டு சொல்கிறோம் அப்படின்னு மனத்து கஷ்டம்லாம் வேண்டாம். கர்ப்பிணி கோயிலுக்கு வராங்க அப்படின்னா கடவுளே எழுந்து நின்று உள்ளே கூப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு கர்ப்பமாக இருக்கிற ஒருத்தவங்களுக்கு மரியாதை இருக்குது. சகோதரிக்காக இதை சொல்லியிருக்கிறோம். அகத்தியர் வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இதை எப்படி வழிபாடு பண்ணணும்னா, முருகனுக்கு வந்து திணை மாவு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம், இல்லை உங்களோட உங்களுக்கு தோதான நாள் பண்ணலாம், இல்லை சஷ்டியில் பண்ணலாம். உங்களுக்கு என்னைக்கு தொடங்கணும், இந்த நாளில் தொடங்கினா எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா அந்த நாளில் கூட தொடங்கலாம். இதுக்கு நீங்கள் இதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நான் வந்து பொதுவாக இதை வந்து இஷ்டம் இருக்கிற யார் வேணாலும் பண்ணுங்கள், எப்போ வேணால் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அதில் வந்து ஒரு மந்திரம், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஸ்லைடில் கொடுத்துறேன். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா. இது ஒன்று. இப்போ இந்த மந்திரத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு திணை மாவு, திணை மாவோட கொஞ்சம் தேன், கொஞ்சோண்டு வெல்லம் கலந்து பிசைஞ்சு நம்ம மாவிளக்கு தயார் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தயார் பண்ணி ரெண்டாக ரெண்டு மாவிளக்கு தயார் பண்ணி அந்த ரெண்டு மாவிளக்கில் திரி போட்டு ஒரு முருகன் படம் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பூஜை ரூமில் வச்சாலும் வச்சு ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்து முன்னாடி உட்காந்துக்கிட்டு மேலே சொன்ன மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லணும். அதுக்கப்புறம் இப்போ நான் கந்த சஷ்டி கவசத்தோட அந்த சுருக்கம்னு சொன்னேன் இல்லையா, அந்த சுருக்கம் ஆறு சொல்லி காமிச்சேன் இல்லையா, அந்த அந்த இதை பற்றி அகத்தியர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து ஒன்று ஒன்றையும் சொல்லும்போது நமக்கு ஒரு ஒரு விதமான நன்மை உண்டாகுது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து அந்த ஆறு முறை, ஆறு ஆறும் முப்பத்தாறு முறை படிச்சுட்டு ஒரு தடவை கந்த சஷ்டியை படிச்சுட்டு உங்களுக்கு எது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ, இப்போ வந்து சரஹண, இதில் வந்து அகத்தியர் வந்து சரவணன்னு சொல்லாமல் சரஹண பவ அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல வாக்கு பதில் ஹாவை யூஸ் பண்ணுறார். சரஹண பவ அப்படின்னு ஜெபித்தோம் அப்படின்னா இந்த சர்வ வசீகரம் அப்படின்னு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரஹண பவச அப்படின்னு படித்தோம் அப்படின்னா செல்வம் செல்வாக்கு கூடிய அந்த வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு ஒரு அகத்தியர் பாடலே இருக்குது, அதையும் படித்து காட்டுறேன். ஹனப வசர அப்படின்னு படித்தோம்னா பகை பிணி நோய் தீரும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு இருக்க நோயெல்லாம் தீரணும்னா ஹனப வசர அப்படின்னு படிக்கணும். அடுத்து வந்து நபவ சரக அப்படின்னு படித்தோம் அப்படின்னா எதிர்ப்பு, நமக்கு எதெல்லாம் எதிர்ப்பு இருக்குது, எதிரிகளால் தொல்லை இருக்குது, துன்பம் இருக்குது, அதெல்லாம் விலகி ஓடும் அப்படின்னு சொல்கிறாரு. பவ சரஹன அப்படின்னு படித்தோம் அப்படின்னா உலகத்தில் இருக்க எல்லா உயிர், மனிதன் முதலியான எல்லா உயிருக்கும் ஜந்துக்களும் நம்மளுக்கு வந்து விரும்பும், நமக்கு அதால் நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. வசர ஹனப அப்படின்னு ஜபித்தோம் அப்படின்னா யாராலையுமே நமக்கு எந்த தீமையும் ஏற்படாது, எதிரிகளோட தொல்லையெல்லாம் அடங்கும், எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து சரவண பவ அந்த வா வச்சு தான் படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரஹண பவன் தான் படிக்கணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. அவர் தமிழ் கடவுள், நீங்கள் வா யூஸ் பண்ணலாம், இல்லை ஹா யூஸ் பண்ணலாம், உங்கள் விருப்பம் தான். நீங்கள் மந்திரத்தை தப்பாக கூட படிக்கலாம், முருகனோட அருள் கிடைக்கும். ஒருத்தங்க சொன்னாங்க, எனக்கு மந்திரம் சரியாக உச்சரிக்க வரலை அப்படின்னு. பரவாயில்ல, மனசில் முருகனை நினச்சிட்டு நீங்கள் தப்பான மந்திரம் படிச்சீங்கன்னா கூட வரும். இப்போ இந்த ஆறு பாட்டை பற்றியும் அகத்தியர் சொன்ன அந்த முதல் பாடல் இருக்கும்ல, அதை வந்து படித்து காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு ஸ்லைடிங் கொடுக்குறேன். முருகனின் ஆறு எழுத்து மந்திர பிரயோகம். சகல ஜன வசீகரமாம் சகரத்தாலே, தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே, பகை பிணி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே, பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே, சகலமுமே மோஷிக்கும் பகாரத்தாலே, சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே, அகங்குளிர ஓதியே ஆறெழுத்தின் பெருமையே, ஆறறிவார் மகிதனத்தில் சொன்னேன் கேளே. இது அகத்தியர் வந்து பாடியிருக்கு. இதில் வந்து நம்ம தமிழ்ல ஒன்று சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை சொல்லுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி தினை மாவு வந்து சாமிக்கு வந்து மாவிளக்கு போட்டு வைக்கிறீங்க, ஒரு விளக்கேற்றி வைக்கிறீங்க. இது வந்து ஆறு நாள் தொடர்ந்து படிக்கலாம். இது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆறு நாளுங்கிறத பன்னெண்டு ஆக்கலாம், பதினெட்டு ஆக்கலாம், இருபத்தி நாலு ஆக்கலாம். உங்களுக்கு வந்து உங்களோட தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீடிக்கலாம். இல்லை ஒரே நாளில் கூட பலருக்கு இது நடந்திருக்கு. நீங்கள் திணை மாவை வந்து சாமிக்கு வைக்கிறீங்க, மாவிளக்கு போட்டு சாமி முன்னாடி தீபம் ஏற்றுறீங்க, உட்காந்து சொல்றீங்க. காலை மாலை எந்த நேரத்துலையும் சொல்லலாம், நேரம்லாம் பார்க்க வேண்டாம். நான் ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும்னு சொல்கிறேன்னா, இந்த பிரபஞ்சமும் இந்த உடலும் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த சமயம் சொல்லும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தை விட்டுட்டேன் சார், நான் சாயந்தரம் சொல்லாமா, மத்தியானம் சொல்லாமா, நைட்டு தூங்க போகிறப்ப சொல்லாமலாம் கேட்காதீங்க, எப்போ வேணால் சொல்லலாம். இப்படி நீங்கள் வந்து ஆறு நாள் சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகான்னு வரதை ஒரு ஆறு தடவை சொல்லிட்டு, இந்த கந்தசஷ்டி கவசம் சொல்லக்கூடிய சரவண பவ ரவண பவச அப்படின்னு வரக்கூடிய அந்த ஆறு இருக்கு இல்லையா, அதை வந்து ஆறு முறை முப்பத்தாறு முறை சொல்லிட்டு ஒரு தடவை கந்தசஷ்டி படிச்சுட்டு உங்களுக்கு எது சம்பந்தமான பிரச்சனை தீரணுமோ, இப்போ எனக்கு வந்து நோய் தீரணும் அப்படின்னா அந்த நோய்க்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய வனப வசர, அது ஹனப வசர, எப்படி படித்தாலும் ஒன்று தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு பெரிய மாற்றம்லாம் வராது. அதை வந்து த தொடர்ந்து ஒரு எத்தனை முறை, ஒரு நூற்றி எட்டு முறை, ஒரு ஐம்பத்தி நாலு முறை. இது வந்து ஒரு நூற்றி எட்டுங்கிறது வந்து எண்ணிக்கை வந்து முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு நம்பிக்கைங்கிறது தான் முக்கியம். அதை மட்டும் சொல்லலாம், சொன்னால் போதும். இல்லை உங்களுக்கு வந்து வருமானம் வரணும் அப்படின்னா ரவண பவச அப்படிங்கிறத கந்தசஷ்டி முடிச்சதுக்கு அப்புறம் உட்காந்து எத்தனை முறை மனமுருகி சொல்கிறீங்களோ சொல்லி, முருகா என்ன அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்க, என்னை காப்பாற்றுன்னு கேளுங்க, உடனே நடக்கும். நடக்குமா சார் அப்படின்னா பேர் வேணாம், கேரக்டர்லாம் வேணாம், விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு இஸ்லாமியர் திருச்செந்தூர் முருகன் மேலே அலாதி பிரியம், அப்படி ஒரு பிரியம். காவடி சிந்து அப்படின்னு ஒரு இது இருக்கு, நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த காவடி சிந்து ராகத்தில் அவரை தினமும் பாடுறது தான் இவருக்கு வேலையை. அவங்க மதத்தில் பயங்கரமான எதிர்ப்பு, இங்கேயும் பயங்கரமான எதிர்ப்பு. அதெல்லாம் அவர் கண்டுக்கிறதே இல்லை. முருகன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ஒரு கொலை குற்றம் வேணும்னே சூழ்ச்சி பண்ணி இவரை மாட்டி விட்டுறாங்க. இப்போ வந்து கோர்ட்டுமே இவருக்கு என்ன பண்ணிடுறாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துறாங்க. அது கொடூரமான கொலை நடந்திருக்கு, அதுக்காக இவருக்கு தூக்கு கொடுத்தாங்கன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாருமே கேள்வி பண்ணுறாங்க, ஏதோ முருகன் முருகன் இருந்தா முருகன் உன்னை காப்பாற்ற வேண்டியதானே. அப்போ அவர் அவர் வச்சிருக்க நம்பிக்கையை பாருங்க. அவர் சொல்றார், ஒருவேளை எனக்கு தூக்கு கிடைச்சிது அப்படின்னா நேராக முருகனை போய் பார்ப்பேன், கிடைக்கலன்னா இங்கேருந்தே பார்ப்பேன், அவ்வளோதான். எங்கே இருந்தாலும் நான் முருகனை பார்ப்பேன், எனக்கு வந்து அதில் எந்த மாற்றமும் இல்லை. தூக்குன்னா ஸ்ட்ரைட்டாகவே பார்க்க போகிறேன், இல்லைன்னா ஆயில் முடிகிற வரைக்கும் இங்கே இருக்கிற திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் பார்க்க போகிறேன் அப்படின்றார். இப்போ தூக்கு நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்துருச்சு. கடைசி ஆசை எல்லாருக்கும் இருக்குல்ல, அது என்னன்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் வந்து முருகன் மேல அலாதி பிரியம் உள்ள ஆறு, அதனால் நான் வந்து இந்த காவடி சிந்து அதில் வந்து முருகனை புகழ்ந்து ஒரு பாடல் பாடணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணுன்னதும் இப்போ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அவரை தூக்கில் போடணும். சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த காவடி சிந்து எடுத்து அப்படி அழகாக முருகனை பாடுறாரு. அத்தனை பேரும் மெய் மறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த பாட்டை அவர் பாடி முடிக்கும் போது ஒரு மணி நேரத்துக்கு மேலே கடந்துருச்சு. அதுக்கப்புறமும் அவங்க எல்லாம் வந்து அந்த மயக்கத்துலேருந்து, அந்த பக்தி மயக்கம் இருக்கு இல்லையா, பக்தி கொடுக்கக்கூடிய அந்த பேரானந்தம், மயக்கம்னு சொல்லக்கூடாது அதை, அந்த பேரானந்தத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அவங்க எல்லாம் சகஜ நிலைக்கு வரும்போது பார்த்தா மணி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கடந்துருச்சு. பொதுவாக ஒரு விதி இருக்குது, ஏதோ ஒரு குறுக்கீடு வந்து தூக்கு வந்து நிறைவேற்ற முடியாமல் போனால் அதை கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே அவர் விடுதலையாகி வந்துடுறாரு. இதான் நான் சொல்கிறேன், கடைசி நொடி பொழுது கூட நமக்கு ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு ஆழமான நம்பிக்கை முருகன் மேலே இருந்தால் அந்த நொடி கூட உங்களை காப்பாற்றி விட்டுருவார். இல்லை எல்லாம் எனக்கு தெரியல சார், இதெல்லாம் எனக்கு படிக்க வரல, இந்த அளவுக்குலாம் ப்ரொசீஜர் இல்லாமல் ஏதாவது இருக்கா? காலையில் எழுந்துக்கும் போது சொல்லுங்கள், வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுங்கள். வேலும் மயிலும் துணைன்னு சொல்லிட்டு எழுந்துறீங்க இல்லையா, எனக்கு அதெல்லாம் வரல சார்னா முருகா துணை, முருகா நீ இருக்க, நீ என்னை காப்பாற்றினா போதும். இது மட்டும் சொன்னால் கூட போதும். நீங்கள் வந்து பெரிய வழிபாடு மந்திரம்லாம் இல்லை, மனமுருகி முருகான்னு கூப்பிட்டாலே தயாராக இருக்கார். இன்னொரு விஷயம் கூட படித்தேன், முருகன்ட்ட நம்ம வந்து எத்தனையோ கோரிக்கைகள் வைக்கிறோம், அதில் எந்த கோரிக்கை வந்து நமக்கு முழுசாக பலன் தரும், நம்மளை வந்து சந்தோஷமாக வச்சுக்குமோ அந்த கோரிக்கையை டிக் பண்ணி உடனே கொடுக்குறாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியல. இப்போ நீங்கள் ஒரு நாலு கோரிக்கை எடுத்துகிட்டு போகிறீங்க. ஒன்று எடுத்துகிட்டு போகிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து தொழில் நல்லா நடக்கணும், உடல் நலம் நல்லா இருக்கணும், குடும்பம் மனைவி குழந்தைகளோட இருக்கணும். இப்படின்னா இதில் வந்து இப்படி கொண்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து உங்கள் உடல் நலம் நல்லா இருந்தால் தான் மற்ற எல்லாத்தையுமே உங்களால் செய்ய முடியும்னு ஒரு கட்டாயம் வருதுன்னு வச்சுங்க. அந்த உடல் நலத்தை டிக் பண்ணி அதை உடனே கொடுக்குறாரு. அடுத்து இப்போ உடல் நலம் சரியாச்சுன்னா நீங்கள் என்ன அடுத்த உடல் நலம் போய் கேட்க போகிறதில்ல. அடுத்து என்ன கேட்பீங்க? வருமானம், கணவன் மனைவி குழந்தையோட சந்தோஷமாக இருக்கணும். இப்போ என்ன உங்களுக்கு தேவை? வருமானம் கொடுத்தா சரியாக இருக்கும். அடுத்த முறை வருமானத்தை கொடுத்துருவா. இப்போ அதுக்கப்புறம் கணவன் மனைவி குழந்தையோட சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஆல்ரெடி நீ அந்த பொசிஷனில் தான் இருப்பீங்க, இருந்தாலும் இன்னும் கூடுதல் அன்பு கூடுதல் சந்தோஷத்தை மூணாவது முறை கொடுத்துருவாரு. இப்படி நீங்கள் ஒரு நாலு கோரிக்கை வைக்கிறீங்கன்னா எது உங்களுக்கு முக்கியமோ அதை உடனே கொடுப்பார். அதே மாதிரி உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமோ அதை முதல்ல சொல்லி கேளுங்க அப்படிங்கிறதுக்கு தான் இதை சொன்னேன். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு முருகன் எல்லாத்தையும் கொடுக்குறார். ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் படி சொன்ன விஷயத்த படித்து காட்டுறேன், ஏன்னா நிறையா இருக்குது, இருந்தாலும் நேரம் ஏற்கனவே ஆயிடுச்சு. ஐயா, நீங்கள் சொன்னபடி கந்தசஷ்டி விரதம் இருந்தேன், இன்று நான் கர்ப்பமாக இருக்கிறேன், உங்களுக்கு கோடான கோடி நன்றி, முருகனுக்கு நன்றி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, குழந்தை பாக்கியம் ரொம்ப வருஷமாக இல்லாமல் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டப்ப நான் சொன்னேன் கந்தசஷ்டி விரதம். நான் கந்தசஷ்டி வந்தப்ப சொன்னிருந்தேன், அதனால் கந்தசஷ்டி விரதம் இருங்க, சகஜமாக நடக்கும் அப்படின்ட்டு. அது நடந்தது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, முருகனை நம்புகிற பல பேருக்கு பல விஷயம் நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.